வணக்கம், இது ஸ்ரீ வாரி ஜோதிடம் தேனியிலிருந்து உங்கள் பிரசன்ன ஜோதிடர் தேனி சிவா. நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் குலதெய்வத்தோட அனுகிரகங்களை பெறக்கூடிய ஒரு விஷயமாக தான் இப்போ இந்த இதை பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே இந்த நெய் விளக்கு பரிகாரம் சொல்லி போட்டு அது நிறையா மக்கள் வந்து போயிட்டு வந்ததுக்கப்புறம் நிறையா நன்மைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ காரிய தடைகள் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குன்னா அந்த குலதெய்வம் கோயிலில் போய் அந்த எந்த ஒரு காரியம் லேட்டாக டிலே ஆகுதோ அந்த ஒரு காரியத்தை நினைத்து அவர்கள் குலதெய்வ வீட்டில் விளக்கு போடும்போது கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் என்பது ஏற்படும். குலத்தை காக்கின்ற ஒரு தெய்வமாக பார்க்கப்படுகின்ற காரணத்தினால் நம்ம அந்த குலதெய்வத்தில் போய் அந்த நெய் விளக்கு பரிகாரம் என்பது சிறப்பாக வேலை செய்கிறது. எனக்கு என்னோடய குருநாதர் சொல்லி நான் பல முறை அந்த விளக்குகள் போட்டு பல காரிய தடைகளிலிருந்து வெளியே வந்திருக்கிறேன். அதுபோல் நீங்களும் அந்த குலதெய்வ விளக்கு பரிகாரத்தை செய்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.